நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவநீதியை குறித்து ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். இந்த வார்த்தைகள் எபிரெயர் 11வது அதிகாரம் 7வது வசனம் கடைசி பகுதியில குறிப்பிடப்பட்டிருக்கு. எபிரெயர் 11வது அதிகாரத்தை எடுத்துக்கொண்டோம்னா அங்க விசுவாச பட்டியல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமா 7வது வசனத்துல நோவாவை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை எடுத்துட்டோம்னா, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான். இந்த வசனம் நமக்கு ஒரு ஆழமான சத்தியத்தை உணர்த்துது. விசுவாசம்னா என்னங்கிறத நமக்கு முதலாவதாக தெளிவுபடுத்துது. அதே போல விசுவாசத்தினால் உண்டான நீதிக்கு நோவா சுதந்திரவாளி ஆயிருக்கிறாருங்கிறதையும் காண்பிக்குது. விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி என்னது? தேவ நீதி. அந்த தேவ நீதிக்கு சுதந்திரவாளி ஆகிறதுக்கு ஒருத்தர் என்ன செய்யணும்? நோவா எப்படி தேவனுடைய எச்சரிப்புக்கு செவிசாய்த்து அதற்கு கீழ்ப்படிந்தவராகி நடந்தாரோ அந்தப்படியாகவே நடக்கிறவர்களாக இருக்கணும். அதுலயும் முக்கியமா காணாதவைகளை குறித்துன்னு சொல்லப்படும் போது அது அநேக காரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. முக்கியமா அவருடைய குடும்பம் பேழைக்குள்ளார ரட்சிக்கப்படுவது. அது மாத்திரம் இல்லாம மழையோ ஜலப்பிரவாகத்தையோ இதற்கு முன்பாக பூமியில ஒருத்தரும் பார்த்ததில்ல. இப்படியான காரியங்கள் நடக்கும்னு சொல்லி தேவன் எச்சரிப்பு கொடுக்கிறாரு. எதனால? இந்த பூமியானது நியாய தீர்ப்புக்குள்ளார போக போகிறதுனால. அதிலிருந்து தப்பித்து கொள்ள நோவாவுக்கு தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைக்குது. அப்படி நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்தவரா தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிச்சு நடந்திருக்கிறாரு. அவர் காணாத மலையிலிருந்தும் ஜலப்பிரளயத்திலிருந்தும் அவர் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழைய உண்டு பண்றாரு. இது எந்தப்படியா அவர் குடும்பத்தை ரட்சிக்கும்னு கூட அவர் அறியாதிருந்திருக்கிறாரு. இப்படி இருந்தும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவர் பேழைய உண்டு பண்ணி எல்லாவற்றையும் செய்து முடித்தாரு. அது மாத்திரம் இல்லாம அந்த பேழைய கட்டுகிற சமயத்துல அநேகருக்கு அவர் நீதியை பிரசங்கிச்சிருக்காருன்னு சொல்லி நமக்கு புதிய ஏற்பாட்டு வசனங்களும் சொல்லுது. இத 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனத்துல பார்க்கும்போது தெரியும். அங்க முக்கியமா நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவான்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக அவர் தேவனை விசுவாசிச்சதோடு அல்லாம அந்த தேவ நீதியை குறித்து அநேகருக்கு பிரசங்கித்திருக்கிறாரு. அதனாலேயே அவர் நீதிமானாக காணப்பட்டிருக்கிறாரு. அப்படியாக காணப்பட்ட அவரிடத்திலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளலாம்? தேவனுடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்தப்படும் போது அந்த வார்த்தைய நாம காணாத போதும் அதனுடைய நிச்சயத்தை நம்பினவர்களாக அதற்கு கீழ்ப்பணிந்து நாம செயல்படுபவர்களாக இருக்கணும். அததான் இந்த அதிகாரத்துடைய முதல் வசனமே நமக்கு தெளிவாக காண்பிக்குது. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமா இருக்குதுன்னு சொல்லி. அப்படி அன்றைக்கு நோவாவுக்கு இந்த எச்சரிப்பு கிடைத்தது போல நமக்கும் தேவன் தன்னுடைய எச்சரிப்பின் வார்த்தைகளை அனுப்புறாரு. அது எதற்காக?
இந்த உலகமானது ஆக்கினைக்குள்ளாக போகிறதற்கும் தேவனுடைய வருகையும் சம்பவிக்கிற காலங்கள் மிகவும் சமீபமா இருக்கு. இதையெல்லாம் தேவன் நமக்கு உணர்த்தினாலும் அதை உணர்ந்தவர்களாக நாம நடக்கிறோமா? நோவா அன்றைக்கு தேவனுடைய எச்சரிப்பை பெற்றதும் அதற்கு கீழ்ப்படிந்து அநேகருக்கு நீதியை பிரசங்கித்து அவருடைய குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்கு பேழையும் உண்டு பண்ணாரு. ஆனா நமக்கு தேவனுடைய வார்த்தை வெளிப்படுத்தப்பட்டும் நாம அதை விசுவாசிக்கிறோம்னு சொல்லி அதற்கேற்ற வகையில நம்மை ஒரு நாளும் தகுதிப்படுத்திக் கொள்கிறதில்ல. அப்ப நாம எப்படி தேவ நீதிக்குட்பட்டவர்களாக மாறுவோம்? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். அன்றைக்கு பேழைக்குள்ளார ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ளார ரட்சிக்கப்பட்டவர்களை குறிக்கிறதாக இருக்கு. ஜலப்பிரளயத்தில் அழிந்து போனவர்களோ தேவனை அறியாம தேவனுக்கு கீழ்ப்படியாம அழிந்து போனவர்களை உணர்த்துகிறதாக இருக்கு. இதை அறிந்து கொண்டு நாம என்ன செய்யணும்? தேவனுடைய எச்சரிப்பின் வார்த்தைகள் வெளிப்படும் போதே நம்மை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுத்தி அவருடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கைய சீரமைக்கிற விதமாக இருக்கணும். அந்தபடியாக இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு தேவனுடைய எச்சரிப்பு பெறும்போது அதற்கு கீழ்ப்படிந்தவர்களாகி நடந்து அவரை பற்றிக்கொள்ளும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதிக்கு சுதந்திரவாளியாக அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு உம்முடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு நோவா தன்னுடைய குடும்பத்தை ரட்சிக்க பேழைய உண்டு பண்ணியிருக்கிறாரு. அதே போல அநேகருக்கு உம்முடைய நீதியும் பிரசங்கித்திருக்கிறாரு. அந்தபடியாகவே நாங்களும் உம்முடைய வார்த்தை வெளிப்படும் போது உமக்கு கீழ்ப்படிந்து அதற்கேற்றவாறு எங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்கணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு உணர்த்திருக்கீங்க தகப்பனே. அப்படி இருக்கும் போதே விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியாக முடியுங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்தின தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாக தேவ நீதியை காத்துக்கொண்டு உமக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக நாங்க இருக்க நவமான இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தருளுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.